வணக்கம். aadhesh aanmeegam நேயர்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு எப்படி இருக்கும் ஒரு tarot கார்டு வழியா நம்ம இப்ப பார்க்க போறோம். ஒரு சின்ன மெசேஜ் வழியா நான் சொல்றேன். இப்ப வந்திருக்கிற கார்டு வந்து 8 ஆஃப் வான்ஸ். வான்ஸ்னாலே நம்மளுக்குள்ளாரியே நிறைய விஷயங்கள் ஒளிந்திருக்கும். அதை வந்து நம்ம ரொம்ப சீரியஸா எடுத்துக்க மாட்டோம். அதாவது ஆஞ்சநேயருக்கு வந்து தன்னுடைய பலங்கள் என்ன அப்படின்னு சுக்ரீவர் வந்து சொல்லும்போது தான் தெரிஞ்சது. அது வரைக்கும் அவருக்கு வந்து அவருடைய பலங்கள் என்னன்னு தெரியல. அது வந்து எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு இம்பார்ட்டண்ட்டான நாள். நம்ம நம்மளுடைய பலங்களையும் நம்மளுடைய பலவீனங்களையும் எழுதி கொண்டு பலவீனங்களை வந்து ரொம்ப சீரியஸா எடுத்துக்கிட்டு பலங்களை அப்படியே நம்ம ஓரமா கூட வச்சுக்கலாம். பட் ரெண்டுத்தையுமே ஒர்க் பண்ணும்போது நம்மளுடைய குரோத் வந்து ஸ்லோ ஸ்லோவா வரும். அதுதான் வந்து இன்றைக்கு உங்களுக்கு கார்டு சொல்லுகின்ற ஒரு இம்பார்ட்டண்ட்டான message. So write down what you are, what you are not. ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான டெக்னிக். அப்படி நீங்கள் பண்ணும்போது உங்கள் க்ரோத் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இந்த tarot cards அப்படின்னா என்னன்னா, ஒரு 78 கார்டு வச்சுக்கிட்டு ஒவ்வொரு ராசிக்கும் அந்த டே எப்படி இருக்கும், அவங்க என்ன செய்ய வேண்டி இருக்கும் அப்படிங்கிறத நாங்கள் உங்களுக்கு சொல்லுவோம். ஸோ ஃபர்ஸ்ட் மேஷ ராசிக்கு என்ன கார்டு வருதுன்னு பார்க்கலாம். மேஷ ராசிக்கு வர்ற கார்டு வந்து 3 of Wands and Ace of Pentacles. 3 of Wands அப்படிங்கும்போது நிறைய டிராவல் இருக்கும், டிராவல் சம்மந்தப்பட்ட செலவுகள் இருக்கும். ஸோ உங்களை விட வயதில் கீழே இளையவர்களோட நீங்கள் எங்கேயாவது சுற்றுப்பயணமோ இல்லை வெளியில போக வேண்டிய வேலைகளோ நிறைய இருக்கும். அதை வந்து நீங்கள் ஈஸியாக ப்ளசண்ட்டாக நீங்கள் எடுத்துட்டு போகலாம். ஏன்னா இதனால நீங்கள் நிறைய விஷயங்கள் ரிலேஷன்ஷிப்பில் கற்றுக்கிற மாதிரி இருக்கும். இப்போ ரிஷப ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரிஷப ராசிக்கு Page of Pentacles and the Death card. Death card அப்படிங்கும்போது கொஞ்சம் டே வந்து நெகட்டிவா இருக்கும். அப்படின்னா உங்களையே நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டிய தருணங்கள் நிறைய வரும். தேவையில்லாத மற்றவங்களோட சண்டை, ஃப்ரெண்ட்ஸோட வாக்குவாதங்கள் இருக்கும். வண்டியில போனீங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஹார்ஷ் டிரைவிங் வச்சுக்காதீங்க, ஸ்லோ டிரைவிங் வச்சுக்கோங்க. அதே மாதிரி இல்லை வீட்டில் இருந்தால் இன்னைக்கு பெட்டர் அப்படின்னா நீங்கள் வீட்டில் கூட இருந்துக்கலாம். யாரோடையும் தேவையில்லாம பேசி வம்ப வளர்த்துக்காதீங்க, அப்படியே இது எக்ஸாஜரேட் ஆகும். நெக்ஸ்ட் மிதுன ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். The High Priestess and 8 of Swords வந்திருக்கு. High Priestess and 8 of ஸ்வாட்ஸ்னா சற்று உடல்நிலை வந்து முன்ன பின்ன இருக்கும். கொஞ்சம் வந்து டயர்ட்னஸ் இருக்கும். இல்லை நம்ம இன்னைக்கு ரெஸ்ட் எடுத்துக்கலாமான்னு யோசிக்கிற நாளாக இருக்கும். காலில் அடிபடும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. பட் உங்களுக்கு ஹை ப்ரீஸ்டஸ் வந்திருக்கிறதுனால தயவு செய்து கோயிலுக்கு போயிட்டு சனிக்கு விளக்கேத்துங்க. அப்போ இன்றைய தினம் வந்து உங்களுக்கு ஈஸியா இருக்கும்.
நெக்ஸ்ட் வந்து கடகராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கடகராசிக்கு வந்திருக்கிற கார்டு வந்து 6 of Cups and Wheel of Fortune. ரொம்ப சூப்பரான கார்டு. அதாவது ரொம்ப லைஃப் வந்து அப்படியே ஸ்லோவாக டேர்ன் ஆகும். உங்களுக்கே புரியும் இன்னைக்கு நாள் வந்து நல்லா போகுதுன்னு. ஏதாவது புது இடத்துக்கு போவீங்க, இல்லை திடீர்னு ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்லாமாங்கிற தாட் வரும். ஸோ எல்லாரும் ஃபேமிலியோட போகிறதுக்கு சான்சஸ் இருக்கும். இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்கும். எல்லாருமே உங்ககிட்ட வந்து சொல்லுவாங்க ரொம்ப பிளசண்டா இருக்கு. உங்களுக்கும் மனசுல ஒரு நிம்மதி இருக்கும், இனப்புரியாத சந்தோஷம் இருக்கும். உங்களுக்கு வந்து இன்றைய தினம் சூப்பராக இருக்கும். இப்ப சிம்ம ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். Knight of Swords and Ace of Cups. Knight of ஸ்வாட்ஸ்னா நிறைய வேலையில் நுணுக்கங்கள் தேவை. வந்தது வேலை முடிச்ச கொடுத்தல்ல, வேலை முடிச்சிட்டல்ல, அப்படி நீங்க இன்னைக்கு இருக்கவே முடியாது. அந்த வேலைகள் நுணுக்கங்கள் கத்துக்க வேண்டிய சுச்சுவேஷன் வரும். அதனால எல்லார்கிட்டயும் நீங்க பதில் சொல்ல வேண்டிய விஷயங்கள் வரும். ஒவ்வொரு வேலையிலையும் இன்னைக்கு நீங்க கான்சென்ட்ரேட் பண்ணி பண்ண வேண்டியிருக்கும். அப்படி நீங்க பண்ணலைன்னா எல்லாம் ரிப்பீட்டேஷனா மாறும். உங்களுக்கு வந்து ஏஸ் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கிறதுனால டே வந்து எப்படி இருக்கும்னா ஸ்டார்டிங்ல ரொம்ப பீஸ்ஃபுல்லா போகும். போக போக இனம் புரியாத டென்ஷன் இருக்கும். நீங்க கேர்ஃபுல்லா இருக்கணும். கண்டிப்பா மகாலட்சுமிக்கு விளக்கு வைங்க. அப்பதான் உங்க வேலையில என்ன கான்சென்ட்ரேட் பண்ணணும்னு தெரியும். இப்ப கன்னிராசி நேயர்களுக்கு tarot கார்டு என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். கன்னிராசிக்கு வந்திருக்கிற card the justice card and the lovers card. நிறைய கோவில்களுக்கு சென்று விளக்கேற்றி வச்சுட்டு நீங்க இன்னைக்கு வந்து வேலையை பண்ணணும். ஃபர்ஸ்ட் வந்து மகாலட்சுமி, மகாவிஷ்ணு, குரு 4 தேவதாக்கும் நீங்க விளக்கேற்ற வேண்டி இருக்கும். அப்பதான் உங்களுக்கு கைடன்ஸ் வரும். அப்பதான் யாரோட சேர்ந்து வேலை பண்ணணும். சில பேரோட சேர்ந்தா காரியம் வந்து முடிக்கிறதை விட அது பயங்கரமா அலாங்கேட் ஆகும். அதை நீங்க அப்பதான் உங்களுக்கு தெரியும் இன்றைக்கு யாரோடு சேர்ந்து தான் நீங்க வேலை பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வரும். நெக்ஸ்ட் வந்து துலா ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். துலா ராசிக்கு வந்திருக்கிற card the Hermit card and 4 of Cups. வீட்டில் இருக்கிறவங்களே நிறைய விஷயம் சொல்லுவாங்க. உனக்கு என்ன தெரியும், நீ என்ன வெளியில வந்தா பாக்குற அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. அப்படி இல்லை, கைடன்ஸுங்கிறது கடவுள் வார்த்தை யார் மூலமாகவும் வரலாம், சின்னவங்க வழியாகவும் வரலாம். அதனால வீட்டில் சொல்றவங்க வந்து வீட்டில் என்ன சொல்றாங்கிறத சீரியஸாக கேட்டுக்கோங்க. அது வந்து over a period of time உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது இன்றைய தினம் வந்து கொஞ்சம் அலர்ட்டா இருக்க வேண்டிய தினம்.
நெக்ஸ்ட் வந்து விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். விருச்சிக ராசிக்கு King of Pentacles and Five of Pentacles. பணமும் வரும், கொஞ்சம் செலவும் இருக்கும். வர வேண்டிய எங்கேருந்தோ திடீர்னு வராம இருந்த பணம் எல்லாம் வரும். அந்த பணம் வந்த உடனே யாருக்கோ ஃபீல் ஆகும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி உங்ககிட்ட வந்து பணமும் கேட்பாங்க. கொடுக்க போறீங்களா இல்லையா அப்படிங்கிற முடிவோட வச்சுக்கோங்க. இன்றைக்கு யாருக்கு பணம் கொடுத்தாலும் திரும்பி வராது. அதனால கான்சியஸா நான் கடனா கொடுக்கல, உங்ககிட்ட கொடுக்குறேன், நீ எனக்கு ரிட்டர்ன் பண்ண வேண்டாம், அந்த ஆட்டிடியூட்ல இருந்தாதான் இன்றைய தினம் வந்து ஹாப்பியா இருக்கும். இல்லைன்னா பணம் கொடுத்து உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளும் வரும். இப்ப நெக்ஸ்ட் வந்து தனுசு ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். Four of Swords and the Moon card. தனுசு ராசிக்கு கொஞ்சம் டென்ஷனான தினம். அம்மாவுக்கு உடம்பு படுத்தலாம், அவங்கள டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போறது, மருந்து செலவுகள் இருக்கிறதுக்கூடிய சான்சஸ் நிறைய இருக்கு. சந்திரனுக்கு விளக்கேத்துங்க. அதே மாதிரி தன்வந்திரிக்கு ஒரு அபிஷேகமோ ஒரு பூஜையோ பண்ணுங்க. அப்போ உங்களுக்கு உங்க அம்மாவுடைய ப்ராப்ளமோ ஏதாவது ஒரு இஷ்யூஸ் வந்து கம்மியாகும். அப்படி அம்மா இல்லை ஒய்ஃபோட தான் இருக்கீங்கன்னா வீட்டில் பெரிய லேடிஸ், எல்டர்லி லேடிஸ் இல்லை ஒரு ஜென்ரலாக லேடிஸுக்கு இன்னைக்கு உடம்பு கொஞ்சம் படுத்தும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய விஷயங்கள். அதே மாதிரி யார் எது சொன்னாலும் அதை சீரியஸாக எடுத்துக்காதீங்க. அவங்க வந்து வாய் புளிச்சது மாங்காய் புளிச்சதுன்னு சொல்லுவாங்கன்னு ஒரு பழமொழி இருக்கு. அது மாதிரி அவங்க சொல்றதை எதையுமே சீரியஸாக எடுத்துக்காதீங்க. இப்ப மகர ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வந்திருக்கிற கார்டு வந்து டூ ஆஃப் கப்ஸ் அந்த ஸ்டார் கார்டு. இன்னைக்கு வந்து நிறைய பேசுவீங்க, நிறைய சாப்பிடுவீங்க, ஜாலியா இருப்பீங்க. வெளியில போய் சாப்பிட்றதுக்குரிய ஒரு சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு இன்னைக்கு அமையும். உங்களுடைய நாள் சூப்பரா இருக்கும். ஃப்ரெண்ட்ஸோட பேசிட்டு இருப்பீங்க. இன்னைக்கு நீங்க வந்து அப்படியே உங்க டைமை வந்து ஸ்பெண்ட் பண்ணலாங்கிறது மட்டும்தான் உங்க குறிக்கோளா இருக்கும். அதை விட்டுட்டு கொஞ்சம் வேலையும் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. பட் இன் ஜென்ரல் உங்களுடைய டே நல்லா இருக்கும். இப்ப கும்பராசிக்கு எப்படி இருக்கு தினம் என்று பார்க்கலாம். அவங்களுக்கு வந்திருக்கிற கார்டு வந்து Two of Swords and Page of Wands. நிறைய அப்சர்வ் பண்ணி திங்க் பண்ண வேண்டிய நாளா இருக்கும். சரி, நல்லா பார்த்துட்டோம், இவங்க இந்த ஒரு குணாதிசயம் உள்ளவர்கள் தான், அவங்க கிட்ட போய் உண்மையை சொல்றேன்னு சொன்னீங்கன்னா ஒன்னா அவங்க உங்களை அப்போஸ் பண்ணுவாங்க, இல்லை உங்களை அந்த பிரச்சனையில மாட்டி விட்டுருவாங்க. அதனால பார்த்தீங்களா, அவங்கள பத்தி புரிஞ்சுக்கிட்டீங்களா, அவங்கள விட்டு விலகலாமா இல்லை அவங்களோட சேர்ந்து பயணிக்கலாமா அப்படின்னு நினைக்கக்கூடிய நாள் கொஞ்சம் டஃப்பா இருக்கும். சனி பகவானுக்கும் குருக்கும் விளக்கு வைங்க, அப்பதான் இன்றைய தினம் ஈஸியாக இருக்கும்.
நெக்ஸ்ட் மீனராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மீனராசிக்கு வந்திருக்கிற கார்டு வந்து King of Cups and Nine of Cups. இன்னைக்கு தினம் நன்றாக இருக்கும். உங்களை விட வயதுல பெரியவர்கள், பவர்ல பெரியவங்க அந்த மாதிரி பார்க்க தோணும். நீங்க அப்படியே அனுசரணையா போகணும். உங்களுடைய பவரும் என்ன அப்படின்னு நீங்க காமிக்க முடியாது. அது காமிக்க வேண்டிய தருணங்கள் வரும். நீங்க அப்படி அனுசரணையா போலன்னா யார் உங்ககிட்ட பாசிட்டிவா இருக்காங்களோ, பவர்ஃபுல் பீப்புளோ, வயதில் முதிர்ந்தவர்களோ, யார் பாசிட்டிவா இருக்காங்களோ அவங்களே உங்களுடைய எதிரிகளாக மாறுறதுக்குரிய தருணம் இருக்கும். நீங்க இதை பீஸ்ஃபுல்லா எடுத்துட்டு போய் எனக்கு நான் வந்து எனக்கும் தெரியும் அந்த விஷயம்னு நீங்க சொல்லாம நீங்க பாசிட்டிவா எடுத்துட்டு போனீங்கன்னா இன்றைய தினம் பீஸ்ஃபுல்லா இருக்கும். அப்படி இல்லைன்னா இது வந்து பயங்கர டென்ஷன் உள்ள நாளா மாறிடும். ஸோ 12 ராசிக்கும் ஒவ்வொரு தினம் எப்படி இருக்குன்னு நாங்கள் சொல்லிட்டு வரோம். ஸோ இன்றைய தினத்துல tarot கார்டு வழியா சொல்லி இருக்கோம். ஸோ தொடர்ந்து பாருங்க. உங்களுக்கு நாங்க இந்த கைடன்ஸ் கொடுக்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நன்றி, வணக்கம்.